புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் மிக முக்கியமான விஷயம் தெரியுங்க சப்ஸ்கிரைப் தானே இல்ல நண்பர்கள் நிறைய போய் சப்ஸ்கிரைப் பண்றீங்க இல்லைன்னு சொல்லுங்க இருந்தாலும் சப்ஸ்கிரைப் அதையும் ஞாபகப்படுத்திடுறோம் நாங்க சொல்ல வந்தது டிஸ்கிளைமர்

ஏன் அதிருதுங்க அந்த க்ராக் ஏஐ என்கின்ற அந்த பக்கம் உண்மையை வாரி இறக்கிது அப்படின்றதுக்காக பேரை கேட்டோன்னு சும்மா அதிருது இந்த கிராக் ஏ குறித்த ஒரு விரிவான காணொலியை இரண்டு தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு பண்ணிருந்தோம் நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலாம் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும் பாருங்க அந்த கிராக் ஏ குறித்த காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம் கடைசியில் இது ஒரு பாகம் இதோட தொடர்ச்சியாக அடுத்த பாகம் வெளிவரும் என்று அந்த பாகம் தான் இந்த பாகம் கிராக் ஏ குறித்த பாகம் ரெண்டு நிலைப்பாடு நம்மை குறித்து தவறாக சொல்கிறது என்பதை காட்டிலும் அவர்களை குறித்து ரொம்ப நல்லா சொல்லுதே பெருமையாக பேசுதே உண்மையை எடுத்து போடுதே நாட்டு மக்களுக்கு வெட்டம் வெளிச்சம் ஆக்குதே என்று தான் மிக அதிகமானது இப்போ உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் மாநில அளவில் நம்ம தமிழ்நாட்டில் அதிகப்படியாக பொய் பேசுறது யாரு மத ரீதியாக பிரச்சினையை உருவாக்குறது யாரு மத நல்லிணக்கத்துக்கு எதிராக செயல்படுறது யாருன்னு ஒரு பேரை கேட்டால் கொஞ்ச கூட யோசிக்காம பாருங்க பதில் கொடுக்குது தற்குதி மலை என்று அதை தொடர்ந்து அவருக்கு அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் அதிகப்படியாக பொய்யான செய்தியை பரப்புற யாருன்னு கேட்கும் தான் பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தான் அதிகப்படியானவர்கள் என்று ஒரு பட்டியலை கொடுத்தது அதை குறித்து நம்ம விரிவாக அந்த காணொலியில் சொல்லியிருந்தோம் மீண்டும் மீண்டும் இந்த காணொலி அதை பற்றி பேசி அறுக்க விரும்பலங்க இப்போ நாடு அளவில் இருபத்தி நாலு மணி நேரமும் பாரதம் தேசம் புண்ணிய பூமி நாங்க தான் எல்லாம் நாங்க தான் நாட்டுக்காக நிக்கிறோம் மத்தவங்க எல்லாம் எல்லாமே நாட்டுக்கு எதிராக நிக்கிறாங்க சொல்றாங்க இல்லைங்களா ஆர்எஸ்எஸ் அந்த ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் என்கின்ற பேஸ் தான் நம்ம பிஸ்கெட் ஜேபி கட்சி கட்சின்றது எல்லாருக்குமே தெரியும் அந்த ஆர்எஸ்எஸ் எஸ் நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்து கொண்டார்களா நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் ஆர் பங்களிப்பு என்ன என்பதை கிரோ கிட்ட மக்கள் கேட்கிறாங்க கொஞ்சம் கூட யோசிக்காம மக்கள் கேட்ட கேள்விக்கு கிரோக் எடுத்து போட்ட பதில் என்பது நம்ம நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் அளவு கூட ஆர்எஸ்எஸ்க்கு பங்கு இல்லை என்று கிராக் இதை போல ஆர் எஸ் எஸ் குறித்த உண்மையை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாகி புட்டு புட்டு வச்சிச்சு சொல்லி பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களுக்கு கோமம் உடனடியாக களத்துல இறங்கி அந்த கன்ஃபியூஸ் பண்ணி வேற வேற மாதிரியாக கேட்டு பதில வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க கிராக் போய் சொல்லாத உண்மையை மூடி மறைக்காது முக்கியமா யாருக்காகவும் பயப்படாதே யாருக்காக பயந்து போய் பேசாதே நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் பங்கு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக்கு தவறான கொடுத்து தேவையான பதிலை வாங்குவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றாங்க வேறு வேறு மாதிரியாக கேட்டு அந்த கிராக்க கன்ஃபியூஸ் பண்ணி ஆனால் எத்தனை முறை என்ன மாதிரி கேட்டாலும் கிராக்கு கொடுக்குற ஒரே பதிலே இல்லை இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆர் பங்கு என்பது துளி கூட இல்லை உடனே பிஸ்கே ஜேபி கட்சி கூட்டத்துக்கு சந்தேகம் என்னது காங்கிரஸ் கட்சி தான் நாடு முழுக்க சுதந்திர போராட்டத்தில் இருந்து காங்கிரஸ் கட்சி குரூப் தான் இயக்குகிறார்களோ என்று அதுக்காக சந்தேகப்பட்டு மறுபடியும் கேட்கறாங்க குரோக் கிட்ட எதன் அடிப்படையில் நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் ஆர் எஸ் எஸ் பங்கு இல்லைன்னு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உறுதியா சொல்ற குரோக் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலப்பா ஆர் எஸ் எஸ் பங்கு இல்லைன்னு சொல்லி கோல் தி ஆர் ஆஃப் தாட்ஸ் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் அவரே ஆவணப்படுத்தி இருக்காரு சுதந்திர போராட்டத்தில் எங்களோட பங்கு இல்லை என்று சும்மா சாதாரணமாக பதில் கொடுக்கும் போதே கவர்மெண்ட் அந்த பதிலே அந்த பிரச்சனையே இருக்காது எதன் அடிப்படையில் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்றேன்னு கேட்டு கட்சியில் பாருங்க கிராக்கே ஆதாரத்தை எடுத்து போட்டு கோல் வாழ்க்கை சொல்லியிருக்காரு பொய்யான செய்தியை குறித்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்டேன்னு அந்த குரோக் என்ன சொல்லுனா பொய்யை விடுத்து வரலாற்றோட உண்மையான பக்கங்களை புரட்டி பாருங்கள் வரலாற்றில் உண்மை புரியும் என்று ஏஐ பாருங்க மூஞ்சு லட்சம் மாதிரி பதில் கொடுக்குதுலாம் உண்மை இப்படி இருக்கு ஆர்எஸ்எஸ்ஸே சொல்லியிருக்காங்க உண்மையை ஒத்துருங்கிறாங்க எங்களோட ஆர்எஸ்எஸோட பங்கு என்பது நம்ம அந்த நாட்டோட சுதந்திர போராட்டத்தில் தூளி அளவு கூட இல்லை என்று ஆனால் பாருங்கள் இப்போ வந்து பாரதம் தேசம் ஒட்டுமொத்தமாகவே நாங்க தான் இந்த தேசத்தின் காவலர்கள் என்று காதல பூசுத்தின்னு உண்டு நெக்ஸ்ட் மறுபடியும் பாருங்க இன்னொரு உண்மையை உடைப்பதற்காக குரோக் கிட்ட மக்கள் கேள்வி கேட்கிறாங்க ஏன்பா குரோக்கு நமது நாட்டோட சுதந்திரப் போராட்ட சமயத்துல பிரிட்டிஷ் கிட்ட அதிகப்படியாக மன்னிப்பு கேட்ட இந்தியர் யாருன்னு கேட்கறாங்க அது வேற யாரும் கிடையாதுங்க அதிகப்படியாக பிரிட்டிஷாரிடம் மன்னிப்பு கேட்டதும் எழுதி மன்னிப்பு கேட்டவர் யார் என்றால் விநாயக் தாமோதர் சாவர்கர் இப்போ கோடி கணக்கில் ஃபண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து வெறும் சாவர்கரை வீர் சாவர்கராக மாற்றுவதற்கு திரைப்படங்கள் பிரம்மாண்டமாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் பொய்யே சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இல்லையா கோடி கண்களை செலவு பண்ணி அந்த விநாயக் தாமோதர் சாவர்கர் என்பவர் தான் அதிகப்படியாக மன்னிப்பு கடிதம் எழுதியவர் என்று கிராக் சொல்லுது சரிங்க கிராக் சார் எதுக்காக சாவர்கர் தொடர்ந்து பிரிட்டிஷாருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்காருன்னு கேட்குறாங்க கிராக் கிட்ட அதுக்கு பதில் சொல்லுது கிராக் எப்படியாவது விடுதலை பெறுவார் என்ற நம்பிக்கையில் அதிகப்படியாக மன்னிப்பு கடிதம் தொடர்ந்து எழுதிட்டே இருக்காரு வீர சாவர்க்கருக்கு அறுபது ரூபாய் கொடுத்திருக்காங்க மாதா மாதம் வீர சாவர்கர் என்பவர் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட இருந்து அறுபது ரூபாய் பென்ஷன் பெற்றுக் கொண்டிருந்தார் ஐயோ உண்மை நாட்டு மக்களுக்கு வெட்டி வருஷமாக எல்லாத்தையும் போட்டு உடக்கிதே கடந்த சில ஆண்டுகளாக முக்கியமாக பதினோரு ஆண்டுகளாக நாங்க என்னென்ன பொய்யா பொய் பொய்யா கட்டமைத்து வச்சிருந்தோமோ அந்த கட்டமைப்பு எல்லாத்தையும் தகர்த்து எரியுதேண்டு வைத்தறிச்சல் அந்த வைத்தறிச்சல் காரணமாக வேற ஏதாவது ஒரு உண்மையை இவங்களுக்கு எதிராக நம்ம வாங்கலாமான்ட்டு கேட்கறதுக்காக ஏ பா கிராக்கு பகத்சிங்கை தூக்கிலிடுவதற்கு எதுக்காக மகாத்மா காந்தி சம்மதித்தார் அவரும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தானே நியாயமா பார்க்க போனா பகத்சிங்கை மகாத்மா காந்தி காப்பாற்றுவதற்கு அல்லவா முயற்சி செய்திருக்க வேண்டும் மாறாக எதற்காக பகத்சிங்கை மகாத்மா காந்தி சம்மதித்தார் கேள்வி அதுக்கு என்ன பதில் தூக்கில் இடுவதற்கு மகாத்மா காந்தி சம்மதித்தார் என நல்லா தெரியும் வரலாற்று உண்மைகள் இருக்குன்னு ஆதாரங்களை எடுத்து போட்டிருக்குமா இல்லைன்னு சொல்லுது கிராக்கு வரலாற்றில் நடந்த நிகழ்வுகளை உண்மை பக்கங்களை புரட்டி பார்த்தால் வரலாற்றில் நடந்த உண்மை என்னவென்று தெரியும் மகாத்மா காந்தி ஒருபோதும் பகத்சிங்கை தூக்கிலிடுவதற்கு சம்மதிக்கவே இல்லை பகத்சிங்கை காப்பாற்றுவதற்கு மகாத்மா காந்தியால் முடிந்த அளவுக்கு கடினமான முயற்சி மேற்கொண்டுள்ளார் இது குறித்து வைஸ் பல முறை சந்தித்தும் பேசியிருக்கிறார் பகத்சிங்கை காப்பாற்றுவதற்காக இது குறித்து வைஸ் சந்தித்து பலமுறை முறையிட்டு இருக்கிறார் அது சம்பந்தமாக அனைத்து வரலாற்று உண்மைகளும் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளன ஆனால் பகத்சிங்கிடம் அவர் பொறாமையை மேற்கொண்டு அவரை தூக்கிலிடுவதற்கு மகாத்மா காந்தி சம்மதித்தார் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அது பொய்யாக அவருக்கு எதிராக திரித்து கூறப்பட்டவைகள் சுருக்கமாக குரோக் என்ன சொல்றதுன்னா வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை நம்பாதீங்க வாட்ஸ்அப் மூலமாக பரப்புகின்ற செய்திகளை கண்மூடித்தனமாக உண்மை என்று நம்பி இதுதான் உண்மைன்னு படிக்காதீங்க அதன் பின்னணியில் உள்ள வரலாற்று ஆதாரங்களை தோண்டி எடுத்து உண்மையை தெரிஞ்சுக்கங்க வந்து உங்களால் தோண்ட முடியலன்னா என்கிட்ட வந்து கேளுங்க நான் உண்மை வரலாற்றை தோண்டி உங்களுக்கு எடுத்து போடுறேன்னு சொல்லி தோண்ட தோண்ட உண்மைகள் வருவதை போல தோண்டி அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போட்டு கிராக்கு அப்ப உண்மையை தோண்டி தோண்டி மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் ஆக்கும்போது இவங்களுக்கு வைத்தறிச்சினும் போறாமையும் ஈகோவோ வந்து சேர்த்தனா செய்யும் ஏனென்றால் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பிஸ்கெட் ஜேபி கட்சி என்பது அதிகப்படியாக வளர்ந்ததற்கு காரணம் இந்த வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி கடந்த பதினோரு ஆண்டு காலமாக அதற்கு முன்னாடி எதிர்கட்சியாக இருந்த சமயத்திலிருந்தே எக்கச்சக்கமாக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சமூக வலைதள அக்கௌண்ட்ஸை உருவாக்கி பொய் பொய்யா பாருங்க செய்திகளை வந்து கட்டமைக்க ஆரம்பிச்சாங்க இவர்கள் கட்டமைத்த செய்திகளை உண்மை என்பதை போலவே மக்களுக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக பரப்ப ஆரம்பிச்சாங்க எந்த அளவுக்கு இவர்களுக்கு தேவைப்படுகின்ற அளவான பொய்களை உண்மை செய்தியை போல மக்களுக்கு பரப்ப ஆரம்பிச்சாங்களோ அதே போல உண்மையான செய்திகளை பொய் என்று நம்ப கூடிய வகையில ஒரு டேட்டா பேஸை உருவாக்குறாங்க நேரு இப்படி இருந்தாரு ராகுல் காந்தி இப்படி பண்றாரு ராஜீவ் காந்தி அப்படி பண்ணாரு சோனியா காந்தி இப்படி இருந்தாங்க மகாத்மா காந்தி துரோகம் பண்ணாரு ஆர் எஸ் எஸ் சுதந்திர போராட்டத்தில் தியாகம் பண்ணாங்க அப்படி இப்படி நீ ஒரு தேவையான வகையில பொய்யையும் உண்மையை பொய்யாகவும் பொய்ய உண்மையாகவும் கட்ட வச்சு நாடு முழுக்க பாருங்க சமூக இடங்கள் வாயிலாக பரவ விட்டாங்க சமூக வலைதளங்களில் பரவுகின்ற விஷயத்தை எது உண்மை எது பொய் என்று மக்கள் பண்ணி பார்க்க கூட நேரம் இல்லாத அளவுக்கு இவர்கள் கட்டமைக்கின்ற பொய்ய உண்மை என்று நம்ப ஆரம்பிச்சாங்க அப்படி கட்டமைத்த பொய்யோட வரிசையில் மிகப்பெரிய பொய் தான் பாருங்க பகத்சிங்கை தூக்கிடுவதற்கு மகாத்மா காந்தி சம்மதித்தார் என்கின்ற ஒரு பொய் ஆனால் உண்மை அதுவல்ல அதன் பின்னணியில் இருப்பது இவங்க திரிக்கப்பட்ட பொய் என்கின்ற ஒரு உண்மையை வரலாற்று உண்மையை கிராக் உடையுது அந்த வரிசையில் தான் இவர்கள் கட்டமைத்த பொய் என்பது சாவர்கர் என்பவர் வெறும் சாவர்கர் அல்ல இந்த விநாயக் தாமோதர் சாவர்கர் என்பவர் வீர சாவர்க்கர் அவரோட வீர தீர சாகசங்களை சுதந்திர போராட்ட சாகசங்களை தியாகங்களை காங்கிரஸ் தான் வரலாற்றுல மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு பொய்ய கட்டமைக்கிறாங்க அது குறித்து கிராக்கிட்ட கேட்கும்போது போது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க வீர சாவர்க்கர் என்பவரோட வரலாறு இதுதான் பிரிட்டிஷாரிடமும் அதிகமாக அவர் மன்னிப்பு கேட்ட ஆவணங்கள் தான் ஆதாரங்கள் தான் அனைத்தும் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளதே தவிர அவரோட வீர தீர சாகசங்களை காங்கிரஸ் மறைத்து வைத்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் ஆவணங்களில் இல்லை விதவிதமா டிசைன் டிசைனா தப்பு தப்பான ப்ராம்ட் கிராக்கு கொடுத்து எப்படியாவது இவர்களுக்கு தேவையான ட்ரை பண்றாங்க சரி வீர சாவர்கர் மன்னிப்பு கேட்டாருங்க ஆனால் அவருடைய வரலாறை காங்கிரஸ் மறைச்சு வச்சிருக்கான்ட்டு அதெல்லாம் இல்லைன்ற ஒரு உண்மையை எடுத்து போட்டுச்சு இதற்கு முன்பாக நிறைய சாட்பாட்ஸ் இருக்கு நம்ம கேட்குற கேள்விக்கு தகுந்த மாதிரி பதிலை எடுத்து போடுற சாட் பாட்ஸ் நிறைய இருந்தாலும் ஆனால் அவை எல்லாவற்றையும் ஓவர் நைட்டை அடித்து காலி பண்ணக்கூடிய வகையிலாக இந்த குராக் அமைந்துள்ளது மற்ற சாட்பாட்ஸை விட இந்த குராக் எந்த இடத்துல தனித்துவமாக இருக்கிறது என்று சொன்னால் நம்ம கேட்குற கேள்விக்கு எந்த மொழியில் என்ன கேள்வி கேட்குறவோ அதே மொழியில் அதே பாணியில் பதில் சொல்லும் இந்த கிரோக் ஏ பக்கம் சமீபத்தில் சில தினங்களாக நாடு முழுக்க அதிகப்படியாக பிரபலமானதில் மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னா மத்திய அரசுக்கு தான் இருக்கு ஏனென்றால் கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டிருந்த இந்த கிராக்கை நாடு முழுக்க பயன்படுத்துவதற்கு காரணமாக அமைந்ததே மத்திய அரசு தான் என்னப்பா இதே நம்மை குறித்து எந்த கேள்வி கேட்டாலும் உண்மையை எடுத்து போடுவதே கொஞ்சம் கூட மறைக்காம ஈவு இறக்கம் இல்லாம இந்த மாதிரி உண்மையை கிராக் உடைச்சா எப்படிங்க முடியாது இதை எப்படியா நம்ம பேண்ட் பண்ணணும் இல்லங்க இப்போதைக்கு பேண்ட் ஒரேடியா பண்ண முடியாது அப்ப சென்சார் பண்ணுங்க நம்மை குறித்து கேட்கப்படும் கேள்விகளுக்கு உண்மையை எடுத்து போடாத மாதிரி முன்பாக எடுத்து போட்ட சொல்லி பண்ணுங்கன்னு சொல்லி மத்திய அரசு மத்திய அரசை குறித்தும் பிஸ்கேஜே ஜேபி கட்சியை குறித்தும் கேட்ட கேள்விக்கு மக்கள் கேட்ட கேள்விக்கு துராக்கு கொடுத்த பதில்கள் பெரும்பாலான பதில்களை சென்சார் பண்ணணும் களத்தில் இறங்கியதை அடுத்துதான் தான் மத்திய அரசுக்கு எதிராக எலன் கர்நாடகா நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தது ரெண்டு தினங்களுக்கு முன்பாக பதிவு செய்த இந்த கிராக் சம்பந்தமான காணொலியில் இந்த வழக்கை குறித்தும் விரிவா சொல்லியிருந்தோம் மத்திய அரசு இந்த கிராக் களத்துல இறங்கிய பிறகுதான் இந்த மிகப்பெரிய கிராக்கு பிரபலமாக ஆரம்பித்தது மற்ற சாட் பாக்ஸ் போதாவது பதில் கொடுக்கும் போதாவது கொஞ்சம் பதில் கொடுக்கும் லைட்டா தான் உண்மையை சொல்லும் ஆனால் இந்த கிராக் கொஞ்சம் கூட ஈவ் இறக்குன்னு நம்ம கேட்கிற கேள்விக்கு தப்பு டப்புன்னு உண்மையை போட்டு உடைக்குது இது உண்மையானு கேட்டா அது சம்பந்தமாக ரிலேட்டடான ஆதாரத்தையும் எடுத்து போடுது உதாரணத்துக்கு இந்த கிராக் உண்மையிலேயே உண்மைதான் சொல்லுதா இல்ல இந்த கிராக்கு பின்னணியில் காங்கிரஸோட ஐடி விங் இயக்குகிறதான்னு தெரிந்து கொள்வதற்காக பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்தவங்க அந்த கிராக் கிட்ட கேக்குறாங்க ஏன்பா கிராக்கு காங்கிரஸ் ஐடி விங் தான் உன்னை இயக்குகிறார்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ஓ அதிர்ச்சியாவது கிராக்கு நீங்க கேட்கிற கேள்வி எதற்கு ஒப்பானது என்றால் ராகுல் காந்தியோட ரகசிய சமூக ஊடக மேனேஜர் எலன் மஸ்கு தான் என்று குற்றம் சாட்டுவதற்கு ஒப்பானது தெளிவா இருக்குங்க கிராக்கு பிஸ்கெட் ஜேபி கட்சி சேர்ந்த கூட்டம் அந்த கிராக்கு மடக்கி எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில உண்மையை வாங்கிடலான்ட்டு எந்தெந்த வகையிலயோ கிடுக்குப்பிடி போட்டு எப்படி கேள்வி கேட்டாலும் உண்மையை தான் எடுத்து போடுது ஓஹோ அப்ப உண்மையை சொல்லுதா நம்மளும் கொஞ்சம் உண்மையை கேட்டு வாங்குவோம் யாருங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோட கூட்டம் மாநில அளவில் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கட்சியோட கூட்டம் கிராக்கிட்ட போயிட்டு திமுக கட்டமைச்சு வச்சுக்கிற பொய்யெல்லாம் உடைத்து ஏறி கிராக்கு தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கு கல்வி வளர்ச்சி எப்படி இருக்கு வேலை வாய்ப்பு எப்படி இருக்கு தனிநபர் வருமானம் எப்படி இருக்கு நம்ம தமிழ்நாடு எந்த அளவுல திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல இருந்து பின்தங்கி போயிருக்கு உண்மையை உடைத்தியறி கிராக்குன்னு சொல்லி அதுகிட்ட கேக்குறாங்க அதுக்கு கிராக்கு எடுத்து போடுறது போறாங்க நீளமா பதில் சொன்னோம் இல்லைங்களா ரெண்டு நிலைப்பாடு நம்மை குறித்து உண்மையை எடுத்து போடுதே அப்படின்னு வருகின்ற காட்டிலும் அவங்கள குறித்து குறித்து உண்மையான நல்ல நல்ல எடுத்து எங்களால் தாங்க முடியல ஒரு காழ்ப்புணர்ச்சி அது தமிழ்நாட்டை இந்த கூட்டம் கேட்ட கேள்விக்கு ஏ எடுத்து போட்ட பதிலுங்க அது வேலை வாய்ப்பில் இருந்து பொருளாதார வளர்ச்சியில இருந்து தனிநபர் வருமானத்தில் இருந்து கல்வி வளர்ச்சி வரைக்கும் எக்கச்செக்கமா தமிழ்நாடு தான் எல்லாத்திலும் சிறந்து விளங்குகிறதுன்ட்டு ஒரு பட்டியலை கொடுக்குது அந்த பட்டியலை படித்து சொன்னால் இந்த காணொலியோட அளவு ரொம்ப பெருசாகிடும் நண்பர்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது நிறுத்தி நிறுத்தி படித்து பார்த்துக்கோங்க அந்த ஏ தமிழ்நாட்டோட வளர்ச்சியை குறித்து நீளமாக கொடுத்த பதில் சரி க்ராக்கை விடு உனக்கு வேணாம் எனக்கு வேணாம் தமிழ்நாட்டை தனியாக அல்லாமல் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு அதுவும் முக்கியமாக எங்கள் பிஸ்கேஜேபி கட்சி ஆட்சி பண்ற குஜராத்து மகாராஷ்டிரா ஊபி இந்த மாநிலங்களோடு ஒப்பிட்டு தமிழ்நாடோட பொருளாதார வளர்ச்சி கல்வி வளர்ச்சி உள்ள வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி கல்வி வளர்ச்சி தனிநபர் வருமானம் இவை அனைத்தும் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டால் கூட தமிழ்நாடு தான் அனைத்திலும் சிறந்து விளங்குகிறது என்று அதுக்கு நீளமான பதில கொடுக்குது அதுக்குதான் சொல்றது சும்மா இருக்கணும் தமிழ்நாட்டில் அதிகப்படியாக பொய்ய பரப்புறது யாருன்னு கேட்ட உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம பிஸ்கெட் ஜேபியை கட்சியை சேர்ந்தவங்க தான் முதன்மையான இடத்துல இருக்கிறாங்க அதுவும் பாருங்க மத நல்லிணக்கத்துக்கு எதிராக தற்குரிமலை தான் இருக்கிறாருன்ற ஒரு உண்மையை எடுத்து போட்ட பிறகும் கூட இந்த கூட்டம் கிராக் பக்கம் வராங்கன்னு சொன்னா எவ்வளவு தைரியம் இருக்கணுங்க அந்த பொறாமை ஈகோ காழ்ப்புணர்ச்சி வைத்தச்சல் காரணமாகத்தான் இந்த கிராக்கை பேன் பண்ணணும் ரொம்ப ட்ரை பண்ணி நினைக்கிறாங்க நீங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் ட்ரை பண்ணுங்க நாங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் இந்த கிராக் மூலமாக உண்மையை வாங்கி மக்களுக்கு வெட்ட வெளிச்சம் மாக்குறோம் சொல்லி மக்கள் பாருங்க இன்னொரு கேள்வி கேட்குறாங்க க்ராக் கிட்ட என்னன்னுங்க நம்ம நாட்டில் அதிகப்படியான இருப்பதிலேயே அதிகப்படியான வகுப்புவாத அரசியல்வாதி கம்யூனல் பொலிட்டீஷியன் யாருன்னு கேட்குறாங்க உடனே டக்குன்னு யோசிக்காமல் பதில் எடுத்து போடுறது பாருங்க நரேந்திர மோடி அவர்கள் என்னப்பா சொல்றீங்க நாங்க சொல்லலங்க நாங்க தான் சொல்லிட்டோம் டிஸ்களைம் இருக்காங்க இந்த காணொலி சொல்லப்படுகின்ற அனைத்து விஷயங்களும் கிராக் சொன்னது

இதெல்லாம் கிராக கண் முன்னாடி வந்து போகும் இல்லைங்களா எடுத்து போனோம் ஆதாரத்துக்காக சரி இதை விடுங்க ஒரு மதத்தோட அடையாளத்துக்கு பக்கம் நிக்கிறாரு சரி எந்த மதத்துக்கு எதிராக நிக்கிறாரு அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கா இது கிராக்கு கிட்ட ஸ்டோர்ல இருக்குமே எடுத்து போடுமே और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है मुसलमानों का है मुसलमानों का है इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे घुसपैठियों को बांटेंगे घुसपैठियों को बांटेंगे क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा घुसपैठियों को दिया जाएगा गठबंधन जुड़ रहा है ये, ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है मेरी माताओं बहनों ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे मंगल सूत्र भी बचने नहीं देंगे यहां तक जाएंगे बेकहने நம்மளா சொல்றோம் கிராக் சொல்லுதுங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா நாடு முழுக்க இவங்க பரப்பி நிற்கிற விஷயங்கள் அனைத்தையும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படி ஸ்டோர் பண்ற உண்மையின் மூலமாகத்தான் நான் உண்மையை எடுத்து போடணும் தவிர நானா எந்த பொய்யும் சொல்லப்பா ஒரு கட்சி பக்கம் சார்ந்துன்னு கிராக் சொல்லுது சரி அது போட்டோம் க்ரோக்கு நமது நாட்டில் இயங்கும் செய்தி நிறுவனங்களை குறித்து ஏதாவது ஒரு உண்மை உனக்கு தெரியுமா உங்களுக்கு என்ன உண்மை தெரிஞ்சுங்கன்னா என்கிட்ட கேளுங்கன்னு க்ராக் சொல்லுது மக்கள் கேக்குறாங்க நம்ம நாட்டோட அரசாங்கத்துக்கு சிங்சக் பொய் பொய்யா அவங்க தயாரித்து கொடுக்குற அப்படியே பொய்யான செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற செய்தி நிறுவனங்களை குறித்து ஏதாவது உனக்கு தெரியுமான்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு சில ஊடகங்களோட பெயரையே குறிப்பிட்டு சொல்லுதுங்க எடுத்து போடுதுங்க எந்த ஊடகங்கள் பெயர்னு நாங்கள் சொல்ல விரும்பலங்க குராக கொடுத்த செய்தி நிறுவனங்கள் பேர் இங்கே வந்துருக்கு நீங்களே படித்து பார்த்துக்கோங்க ஆனால் பாருங்க ஒன்றே ஒன்று சொல்லிடுறோம் இதில் இந்த பட்டியலில் நம்பர் ஒனில் இருக்கிறது யாருன்னால் அர்ணாப் கோஸ்வாமிந்து அதற்கடுத்து இருப்பது சுதிர் சவுத்ரி இந்து இவர்கள் இருவரும் தான் நம்பர் ஒன் இடத்துல பொய்யை பறப்பதில் அதிகப்படியான நிபுணர்கள் என்று சொல்லுகிறது சரி போலியான செய்திகளை தயாரித்து பறப்பதில் யாருப்பா நம்பர் ஒன் செய்தி நிறுவனம்னு கேட்டால் நாங்கள் சொல்லலைங்க எங்கக்கிட்ட யாரும் சண்டைக்கு வராதீங்க வேணுன்னால் குரோக்கெட்டு சண்டைக்கு போகுமா ஏ அப்படின்ற ஒரு செய்தி நிறுவனத்தோட பேர் எடுத்து போடுதுங்க நமது நாட்டில் உள்ள பிரதமர்களில் அதிகப்படியான பயப்படுற பெரும்பாலான பிரதமர் யாருன்னு கேட்டா அதுக்கும் பாருங்க நரேந்திர மோடி அவர்கள் சொல்லுது என்னப்பா சொல்ற கிராக்கு அப்படின்னு அழுத்தி அழுத்தி ரொம்ப பிரஷர் கொடுத்த கேட்டோம்னு கேட்டோம் இன்னொரு உண்மையை எடுத்து போடுது நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிற பேட்டிகள் அனைத்துமே வெல் ஸ்கிரிப்டு என்ன கேள்வி கேட்கணுன்றதும் ஸ்கிரிப்ட் அப்படி இவங்களே தயாரித்த கேள்விகளுக்கு என்ன பதில சொல்லணும்னு சொல்றதும் ஸ்கிரிப்ட் எல்லாமே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணியே தான் பிரதமர் அவர்கள் இன்டர்வியூ கொடுக்கிறாரு எக்ராக் சொல்லுதுங்க அப்படியா பார்த்தா அப்படிலாம் தெரியலீங்களே அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கலாமாங்க நாடாளுமன்ற தேர்தல் சமயத்துல நம்ம தமிழ்நாட்டோட ஊடகத்துல ஒரு இன்டர்வியூ நம்ம ஜி கொடுத்தாரு கொடுத்த அந்த சமயத்துல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தேர்தல் பத்திரத்தை குறித்து அந்த தேர்தல் பத்திரத்தை குறித்து நம்ம ஜி ஒரு பதில கொடுத்தாரு பாருங்க நான் இந்த புத்திசாலிகள்கிட்ட கேக்குறேன் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எத்தனை தேர்தல் நடந்திருக்கு அத்தனை தேர்தல்களையும் எவ்வளவு செலவாகி இருக்கும் எந்த நிறுவனம் அது அந்த பணம் எங்கே இருந்து வந்துச்சு யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா தேர்தல் பத்திரத்தை இவங்கதான் கொண்டு வந்தாங்க சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை ஏற்றி நாங்க சொல்லுங்க சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க அப்படி சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை ஏற்றி அதன் மூலம் இவங்களே கொண்டு வந்த தேர்தல் நியாயப்படுத்துறாங்க மோடி தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்துட்டாரு மக்களுக்கு வெட்ட போச்சு எந்தெந்த கட்சி எந்தெந்த நிறுவனத்திலிருந்து எவ்வளவு நிதி போகுது வாங்குறாங்கன்ற ஒரு உண்மை இப்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கு இப்ப மோடிய வந்து தேர்தல் பத்திரத்தை எல்லாம் உருவாக்கிட்டாரு அதனால உங்களுக்கு அத தேட முடியுது பணம் யார் கொடுத்தது யார் வாங்கினா எப்ப கொடுத்தது எல்லா விவரமும் கிடைக்குது இது எல்லாமே தேர்தல் பத்திரத்தை மோடி ஆகிய நான் கொண்டு வந்த பிறகுதான் இவங்களே நியாயப்படுத்துறாங்க அந்த பதில்ல உண்மையிலேயே டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்னு இந்த தேர்தல் பத்திரத்தை டிசைன் பண்ணி மக்களுக்கு தெரியற மாதிரி கொண்டு வந்தாங்கடா எந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க தேர்தல் பத்திரத்தை வாங்குறாங்கன்னு சொல்லும் போதே அது ஓப்பனா தெரிஞ்சுக்கணுமே அப்படி பண்ணலீங்களே எஸ்பிஐக்கும் கொடுக்குறவங்களுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியமாகத்தான் பாதுகாக்கப்பட்டிருந்தது யார் வாங்குறாங்க எந்த கட்சிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு உண்மை தெரியாதவாறு சுப்ரீம் கோர்ட் மூலமாக உள்ள வந்து அந்த உண்மையை வெட்ட வெளிச்சமாக்கிய பிறகு பிறகுதான் தெரிந்தது எந்தெந்த நிறுவனத்திலிருந்து எந்தெந்த கட்சிக்கு எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிகள் போனது என்று உடனே டக்குன்னு பாருங்க மாத்தி பேசாருங்க இப்ப மோடி வந்து தேர்தல் பத்திரத்தை எல்லாம் உருவாக்கிட்டாரு அதனால உங்களுக்கு அதை தேட முடியுது பணம் யார் கொடுத்தது யார் வாங்கினா எப்ப கொடுத்தது இதை குறித்து தான் கிராக் சொல்லுது நம்ம ஜி கொடுக்குற இன்டர்வியூ எல்லாமே பாருங்க ஏற்கனவே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ண இன்டர்வியூன்னு சொல்லி இன்னும் ஒரே ஒரு கேள்வி கிராக் கிட்ட கேட்கறாங்க உண்மையிலேயே இந்த கிராக் மிகவும் நேர்மையாக நம்பகத்தன்மையோடு தான் இருக்கிறதா என்பதை சோதிப்பதற்காக தவறான செய்திகளை அதிகப்படியாக பரப்புவது யாருன்ட்டு கிராக் கிட்ட கேட்கறாங்க அதுக்கு யோசிக்காம க்ரோக் பதில் சொல்லிட்டு பாருங்க எலன் மஸ்க் என்று என்னப்பா இது அவங்க ஓனர் பேர் எலன் மஸ்க் பேரைய காட்டி கொடுத்துச்சு ஆமா உண்மையை கேட்டிங்க தவறான செய்தி அதிகமா பரப்புறது யாரும் சொல்லி எலன் மஸ்க்ன்ற ஒரு உண்மையை எடுத்து போட்டேன்னு சொல்லி க்ரோக் உண்மையை எடுத்து போட்டுச்சு உடனடியாக இதை மாத்தி அமைக்கிறாங்க இந்த மாதிரி இன்னொருத்தர் யாரா கேள்வி கேட்டாங்கன்னா அது குறித்து சரியான தரவுகள் என்னிடம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில அப்படிங்களா அப்ப நாங்க வேற மாதிரி கேட்டு பாக்குறோம் தவறான தகவல்களை பரப்போது யாருன்ட்டு உண்மை நீ இதுக்கு முன்னாடி ஏன் சொல்ல என்னிடம் சொல்லாதவாறு மறைத்து வைக்கப்பட்டுள்ளது என்னப்பா சென்னை ட்வெண்ட்டி எயிட்ல எப்படி போடாலும் அடிகிற மாதிரி எந்த மாதிரி பதில கேட்டாலும் உண்மையை எடுத்து போட்டுதேன்னு சொல்லி இந்த கிராக் ஏஐ மீது அதிகப்படியான பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் வந்ததற்கு காரணமே உண்மை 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 உண்மையை தவிர கிராக்கிட்ட வேற எதுவுமே இல்லை உண்மை எந்த மொழியிலும் எங்களுக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை இந்த உண்மை என்பது பிஸ்கட் ஜேபி கட்சி கூட்டத்துக்கு உண்மை என்று சொன்னாலே உலக அலர்ஜி அவங்களுக்கு அப்படி இருக்கும்போது அவர்களை குறித்த உண்மையே மூடி மூடி மறைச்சி பொய்யா கட்டமைச்சு வச்சிருந்த உண்மையெல்லாம் நாட்டு மக்களுக்கு உடச்சி வெட்ட வெளிச்சம் ஆகுதுன்னு சொல்லும் போது அப்ப ஏன் இந்த க்ரோக்க பேன் பண்ணணும்ட்டு அவங்க இறங்க மாட்டாங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கிராக்கை குறித்து ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கேட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணும்போது முக்கியமாக இந்த கிராக்கை குறித்து நீங்கள் உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு உண்மையான கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு காணொலியில் நான் சந்திப்போம் நன்றி வணக்கம்